இன்றைய ராசிபலன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜூன் மாதம் பதினெட்டாம் தேதி, விசுவா வசு வருடம் ஆனி மாதம் நான்காம் நாள் புதன்கிழமை. யாரை வழிபடலாம்? பைரவரை வழிபட தடைகள் நீங்கி வெற்றி கிடைக்கும். மேஷ ராசி நேயர்களே, எளிதில் முடியும் என எதிர்பார்த்து சில காரியங்கள் இழுபறியாகி முடியும். எதிலும் தாழ்வு மனப்பான்மையின்றி செயல்படவும். சகோதரர்களிடத்தில் அலைச்சல்கள் உண்டாகும். வரவுக்கு மீறிய செலவுகளால் கையிருப்புகள் குறையும். ரிஷபராசி நேயர்களே, எதையும் சமாளிக்கும் தன்னம்பிக்கை பிறக்கும். பெற்றோர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். அலுவலகப் பணிகளில் மதிப்புகள் உயரும். விலகி இருந்தவர்கள் விரும்பி வந்து பேசுவார்கள். கடன் தொடர்பான பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். மிதுன ராசி நேயர்களே, சூழ்நிலை அறிந்து செயல்படவும். பூர்வீக சொத்துக்களால் சிறு விரயங்கள் ஏற்படும். பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் ஏற்படும். அதிகார பதவியில் இருப்பவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். பணிபுரியும் இடத்தில் மதிப்புகள் உயரும். கடக ராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். தடைப்பட்ட பணிகளை முடிப்பீர்கள். எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் சில யூகங்களை புரிந்து கொள்வீர்கள். உழைப்பிற்கு உண்டான மதிப்புகள் கிடைக்கும். சிம்ம ராசி நேயர்களே, தற்பெருமை சார்ந்த விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. சில பணிகளில் அலைச்சல் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் ஆலோசனை பெற்று மேற்கொள்ளவும். எதிலும் திருப்தியின்மையான சூழல் அமையும். கன்னிராசி நேயர்களே, எதிர்பாராத சில மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். மறதி பிரச்சினைகள் குறையும். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். மனதளவில் இருந்த கவலைகள் குறையும். மேல் அதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். துலா ராசி நேயர்களே, சுப காரியம் முயற்சிகள் கைகூடும். இழுபறியான சில வரவுகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் சீராகும். பயணங்களில் இருந்து தடைகள் விலகும். தந்தை வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். நெருக்கமானவர்களால் ஆதாயம் உண்டாகும். விருச்சிக ராசி நேயர்களே, எதிர்காலம் சார்ந்து புதிய வியூகங்களை அமைப்பீர்கள். நண்பர்களால் ஆதாயம் ஏற்படும். குழந்தைகளின் கல்வி குறித்த எண்ணம் மேம்படும். வியாபார பணிகளில் பொறுமை காக்கவும். பயனற்ற செலவுகளை குறைப்பீர்கள். தனுசு ராசி நேயர்களே, திடீர் செலவுகளால் சேமிப்புகள் குறையும். வழக்குகளில் சாதகமான முடிவுகள் ஏற்படும். குடும்பத்தில் ஒத்துழைப்பு மேம்படும். வருமான விலையில் திருப்தி உண்டாகும். பெரியோர்களின் ஆலோசனைகள் தெளிவினை ஏற்படுத்தும். மகர ராசி நேயர்களே, தைரியமாக சில முடிவுகளை எடுப்பீர்கள். நிலுவையில் இருந்த வியாபார சரக்குகள் விற்பனையாகும். பண வரவுகள் திருப்திகரமாக இருக்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். விளையாட்டு விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். கும்ப ராசி நேயர்களே, வரவுகளில் இருந்த தாமதங்கள் குறையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். சுபகாரியம் முயற்சிகள் கைகூடி வரும். வெளிவட்டார நட்புகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் மேன்மை ஏற்படும். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட வரவுகள் கிடைக்கும்.
மீன ராசி நேயர்களே, வியாபார ரீதியாக புதிய அனுபவம் ஏற்படும். பழைய பிரச்சனைகளால் மனதில் குழப்பம் ஏற்படும். கல்வியில் ஒரு விதமான மந்தத்தன்மை ஏற்படும். பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் அமையும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.